ගංවතුර වෙලාවදී අම්පාර දිස්ත්‍රික්කයේ මරණ අටක් සිදු වුණා.
வெள்ளப்பெருக்கின் போது அம்பாறை மாவட்டத்தில் எட்டு மரணங்கள் ஏற்பட்டன.
ඒ වෙලාව මම මේ ගම්වලට ගිහිල්ලා අහනකොට ඒ පාසලට ගියා.
அதன் போது அங்கு சென்று அந்த கிராமங்களில் கேட்டபோது அந்த பாடசாலைக்கு சென்றிருந்தேன்.
ඒ ළමයින්ට යන්න බැරි ප්‍රශ්නයක් තියෙනකොට තමයි මේ විදිහකට එවලා තියෙන්නේ.
அந்த பிள்ளைகளுக்கு பயணிக்க முடியாத சூழல் இருந்தபோதுதான் அவ்வாறு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள்.
නමුත් ඒ හරියේ පොලිසිය ඉඳලා තියෙනවා.
எனினும் அந்த இடத்தில் போலீசார் இருந்திருக்கிறார்கள்.
පොලිසිය අතන බ්‍රේක් අතන බ්ලොක් එකක් දැම්මා නම් යන්න එපා කියලා ඒගොල්ලෝ යන්නේ නැහැ.
அந்த இடத்தில் போலீசார் தடையை ஏற்படுத்தி இருந்தால் அவர்கள் சென்றிருக்க மாட்டார்கள். சம்பவம் இடம்பெற்று நான்கு மணித்தியாலங்கள் வரை அருகில் இருந்தவர்கள் காப்பாற்றுமாறு அழைத்திருக்கிறார்கள்.
නමුත් අනිත් එක මේ සිද්ධියක් වෙලා පැය හතර පහක ඒ ළඟ ඉන්න මිනිස්සු අඬ අඬා කියලා තියෙනවා බේරෙන්න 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 කියලා.
அதன் போது அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் செயற்படவில்லை. போலீசார் இருந்திருக்கிறார்கள்.
අතන හිටිය අහගන්න අධිකරණ මේක ඉම්පෝටන්ට් මරණය අටක් සිදු වුණා.
நான்கு ஐந்து மணித்தியாலங்கள் வரை அங்கு எந்த செயற்பாடும் முன்னெடுக்கப்படவில்லை. அந்த பிள்ளைகள் அருகில் இருந்த கிராமத்தவர்களால் மீட்கப்பட்டார்கள்.
ඒකෙන් ඒ ඒ වෙලාව ඩිසාස්ටර් මැනේජ්මන්ට් සෙන්ටර් ක්‍රියාත්මක වෙලා නැහැ.
இல்லாவிட்டால் மேலும் இரண்டு மரணங்கள் அதிகரித்திருக்கும்.
තිබුණේ නැහැ.
இவ்வாறான சம்பவங்கள் ஏற்படும் போது போலீசார் வந்து முறைப்பாடுகளை பதிவு செய்ய வேண்டும் என குறிப்பிடுகிறார்கள்.
පොලිසිය අතන ඉඳලා තියෙනවා පැය හතර පහක් යනකම් නාවික හමුදාව එන්න යනකම් කිසිම වැඩපිළිවෙලක් යොදවලා නැහැ ඒ ඒ ළමයිව බේරන්න.
இருந்தும் முறைப்பாடு செய்ய சென்றதன் பிறகு ஒரு மணித்தியாலம் வரை முறைப்பாடு பதிவு செய்யாமல் இருந்திருக்கிறார்கள்.
අනිත් එක අල්ලපු ගමේ ඉන්න මිනිස්සු ටිකක් තමයි දෙන්නෙක් බේරලා තියෙන්නේ.
அதன் பின்னர் மத்ரசாவின் அதிபரை விளக்கமறியலில் வைத்துவிட்டு சம்பவம் இடம்பெற்ற போது பார்த்துக் கொண்டிருந்த போலீசாருக்கு எந்த தண்டனையும் இல்லை, விசாரணையும் இல்லை.
නැත්නම් තව දෙකක් මරණය වැඩි වෙනවා. ඒ නිසා පසුව එන්ට්‍රියක් දාන්න ගියාට පොලිසිය කිව්වල ඇවිල්ලා පැමිණිල්ලක් දාන්න කියලා. මේ වගේ සිද්ධියක් එන වෙලාවදී පොලිසිය කියනවද අතන ඉන්න අයට ඇවිල්ලා පැමිණිල්ලක් දාන්න කියලා පොලිසිය ඇතුළට?
சம்பவம் தொடர்பில் சுயாதீன விசாரணை ஒன்றை முன்னெடுங்கள். இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறாத வகையில் வேலை திட்டத்தை முன்னெடுக்குமாறு உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றேன்.
එහෙම පැමිණිල්ලක් දාන්න ගියාම තව ඉන්ඩිපෙන්ඩන්ට් පරීක්ෂණයක් කරන්න. ඊට පසු වෙන්නතුව මේ වගේ දේවල් වෙන්නතුව වළක්වන්න පුළුවන් වැඩපිළිවෙලක් යොදවන්න කියලා ඔබතුමාලාට ඉල්ලීමක් කරනවා.
රිෂාඩ් බදුද්දීන් මන්ත්‍රීතුමා මතු කරපු කාරණය පිළිබඳ අපි හොයලා බලන්නම්.
ரிசாட் பதியுதீன் முன்வைத்த விடயங்கள் தொடர்பில் நாம் கவனம் செலுத்துகின்றோம்.
මොකද පොලිස් ස්ථාන සම්බන්ධයෙන් බොහෝ ගැටලු මතුවෙලා තියෙනවා.
போலீஸ் நிலையங்கள் தொடர்பில் பல்வேறு பிரச்சனைகள் எழுந்துள்ளன. கடந்த அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட அரசியல் ரீதியிலான போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் தான் நூற்று எண்பத்தி இரண்டு பேர் இருக்கிறார்கள் என முன்னாள் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார்.
මං හිතන්නේ පහුගිය ආණ්ඩුව විසින් පත් කරපු අර හිටපු පොලිස්පතිතුමා කිව්වා වගේ දේශපාලනිකව පත් කරපු පොලිස් ඕවයිස් තීන්දුව තීරණ අරගෙන පොලිස් ස්ථානවල ඊට වඩා කාර්යක්ෂම කරන්නත් ඔබතුමා කිව්ව පරිදි කාර්යක්ෂමව ඒ සඳහා මැදිහත් වෙන්නත් අවශ්‍ය පියවර ගන්න මම මේ අවස්ථාව කරනවා.
இது தொடர்பில் கவனம் செலுத்தி போலீஸ் நிலையங்களை வினைத்துறனுடன் செயற்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
கரையோர பிரதேசத்தில் இருக்கின்ற இரண்டு இடங்களிலே இந்த மக்களுக்கான பாதுகாப்பு பாலம் அமைக்கப்பட வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்ற ஒன்று மாவடிப்பள்ளியை இருக்கின்ற இந்த காரைதீவு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய இந்த பாலம், அதற்கு அடுத்தாப்போல் இருக்கின்ற கிட்டங்கி பாலம். குறிப்பாக எட்டு உயிர்களை இந்த இடரிலே காவு கொண்டிருந்த போதிலும் இந்த கிட்டங்கி பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த பாலத்தின் அல்லது அந்த நீரோட்ட தடையின் மூலமாக பல உயிர்கள் அந்த பிராந்தியத்திலே காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன.